திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் எழுபத்தி இரண்டாவது திருப்பதிகம். தலம் திருநணா, பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். பந்தார் வீரல் மடவாள் பாகமா நாகம் பூண்டு ஏறது ஏறி அந்தாரரவணிந்த அம்மானிடம் போலும் அந்தன் சாரல் வந்தார் மடமந்தி கூத்தாடவார் பொழிலின் வண்டு பாட செந்தேன் தெளிவொளிர தேமாங்கனி உதிர்க்கும் திருநனாவே. நாட்டம் பொலிந்திலங்கு நெற்றியே நான் மற்றொரு கைவீணை ஏந்தி ஈட்டும் துயரறுக்கும் எம்மானிடம் போலும் இலை சூழ் காணில் ஓட்டம் தரும் அருவி வீழும் விசை காட்ட முந்தூள் ஓசை சேட்டார் மணிகள் அணியும் திரை சேர்க்கும் திருநனாவே. நற்றாங்கிசை மொழிந்து நன்னுதலால் பாகமாய் ஞாலம் ஏத்த மின்தாங்கு செஞ்சடையம் விகிர்தற்கு இடம் போலும் விரை சூழ் வெற்பில் குன்றோங்கிவன் திரைகள் மோதமயில் ஆளும் சாரல் செவ்வி சென்றோங்கி வானவர்கள் ஏத்தியடி பணியும் திருநனாவே. கையில் மழு ஏந்தி காலில் சிலம்பணிந்து கரித்தோள் கொண்டு மெய்யில் முழுதணிந்த விகிர்தற்கு இடம் போலும் மிடைந்து வானோர் ஐய அரணே பெருமான் அருள் என்று என்று ஆதரிக்க செய்ய கமலம் பொழில் தேனளித்து இயலும் திருநனாவே. முத்தேர் நகையாள் இடமாக தம்மார்பில் வெண்ணூல் பூண்டு தொத்தேர் மலர்ச்சடையில் வைத்தாரிடம் போலும் சோலை சூழ்ந்த அத்தேனளியுன் களியாள் இசை முரள ஆலத்தும்பி தெத்தேயன முரள கேட்டார் வினை கெடுக்கும் திருநனாவே.
வில்லார் வரையாக மானாகம் நானாக வேடம் கொண்டு புல்லார் புறம் மூன்று எரித்தார்க்கு இடம் போலும் புலியும் மானும் அல்லாத சாதிகளும் அங்கழல் மேல் கை கூப்ப அடியார் கூடி செல்லாவரு நெறிக்கே செல்ல அருள் புரியும் திருநனாவே. காணார் களிற்றுரிவை மேல் மூடி ஆடர ஒன்று அரை மேல் சாத்தி ஊனார் தலை ஓட்டில் ஊனுகந்தான் தானுகந்த கோயிலெங்கும் நானாவிதத்தால் விரதிகள் நல் நாமமே ஏத்தி வாழ்த்த தேனார் மலர் கொண்டு அடியாரடி வணங்கும் திருநனாவே. மண்ணீரிலங்கையர்த்தம் கோமான் வலி தொலைய விரலால் ஊன்றி முன்னீர் கடல் நஞ்சை உண்டார்க்கு இடம் போலும் முனைச்சேர் சீயம். முன்னீர் கடல் நஞ்சை உண்டார்க்கு இடம் போலும் முழை சேர் சீயம் அல் நீர்மை குன்றி அழலால் விழி குறைய வழியும் முன் குறைய அழியும் முன்றில் செந்நீர் பரப்ப சிறந்து கரி ஒளிக்கும் திருநனாவே. மையார் மணிமிடரன் மங்கையோர் பங்குடையான் மனைகள் தோறும் கையார் பலியேற்ற கள்வன் இடம் போலும் கழல்கள் நேடி பொய்யாமறையானும் பூமி அளந்தானும் போற்ற மண்ணி செய்யார் எரியாம் செய்யார் எரியாம் உருவமுற வணங்கும் திருநனாவே. ஆடை ஒழித்து அங்கு அமனே திரிந்துண்பாரல்லல் பேசி மூடுருவம் முகந்தார் உரையகற்றும் மூர்த்தி கோயில் ஓடும் நதி சேரும் நித்திலமும் மொய்த்த அகலில் அகிலும் கரையில் சார சேடர் சிறந்து ஏத்த தோன்றி ஒளி பெருகும் திருநனாவே. கல்வித்தகத்தால் திரைசூழ் கடற்காழி கவுனி சீரார் நல்வித்தகத்தால் இனிது உணரும் ஞான சம்பந்தன் என்னும் சொல்வித்தகத்தால் இறைவன் திருநனா ஏத்து பாடல் வல்வித்தகத்தால் மொழிவார் பழியிலர் இம்மண்ணின் மேலே. திருச்சிற்றம்பலம்.
அருள் தரும் வேதமங்கை அம்மை உடனுரை அருள்மிகு சங்கமுகநாதர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் சிவார்ப்பணம்.